ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. விருச்சிகே கிருத்திகா ஜாதம் சதுஷ்கவி சிகாமணிம் ஷட் பிரபந்தகிருதம் சார்ங்கமூர்த்திம் கலி என்பது kaliyan என போற்றப்படுகின்ற ஆழ்வார்களிலே கடைசியாக திருவதரித்த திருமங்கை ஆழ்வாரது பெருமையை விளக்குகின்ற திருநட்சத்திரத்தனியனாகும். இவ்வாழ்வார் திருவதரித்த நன்னாள் என்ன? விருச்சிகே கிருத்திகா ஜாத்தம் என்ன கார்த்திகை மாசத்திலே கார்த்திகை நட்சத்திரத்திலே திருவதரித்தவர். அவருடைய பெருமையானது சதுஷ்கவி சிகாமணிம் என்ன நான்கு கவிகளிலே கவி பாடவல்ல பெருமையை உடையவர், சிறப்பை உடையவர். ஷட் பிரபந்த கிருதம் என்ன ஆறு பிரபந்தங்களை அருளிச் செய்தவர் இவ்வாழ்வார். சார்ங்கமூர்த்திம் கலி என்ன எம்பெருமானுடைய திருக்கையிலே இருக்கின்ற சார்ங்கத்தின் அம்சமாகத் தோன்றியவர். சார்ங்கமூர்த்திம் கலி என்ன கலிபுருஷனது ஆதிக்கத்தை எல்லாம் ஒழித்து இருள் தருமா ஞாலத்தை எல்லோருக்கும் நல்ல ஞானத்தை விளைவிப்பதற்காக எம்பெருமானாலே மயர்வர மதிநலமருளப் பெற்ற ஆழ்வார் இவர். வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல் என்றபடிக்கு இவருடைய பெருமையானது பேசப்படுகின்றது. வள்ளல் திருவாளன் சீர்கலியன், வள்ளல் ஞானத்தை அள்ள அள்ள குறையாத அளவுக்கு நமக்கு அளித்த வள்ளல், வள்ளல் திருவாளன் என்ன எம்பெருமானுடைய நிர்கேதுகமான கடாட்சத்தை பெற்ற திருவுடையவர். திருவாளன் சீர்கலியன் என்ன மிக்க பெருமையை உடைய அனைத்து திருக்கல்யாண குணங்களும் நிறைந்த சீர்கலியன் கார்கலியை வெட்டியின் அந்த கலிப்புருஷனது ஆதிக்கத்தை எல்லாம் அழித்து மறுவாளன் தந்தான் மடல் என்றபடிக்கு சிறிய திருமடல் என்னும் திவ்ய பிரபந்தத்தை அருளிச் செய்தார் ஆழ்வார் என்ன திருமடலின் தனியனாக அருளிச் செய்யப்பட்டுள்ளது. சார்ங்கமூர்த்திம் கலி என்ன கலிபுருஷனது ஆதிக்கத்தை ஒடுக்கிய பெருமையை உடையவர் இவர். வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல் என்ன இவருக்கு பெருமை சாற்றுகின்றார் எம்பெருமானார் திருமொழித்தனியனிலே. பேதநெஞ்சே இன்னைப் பெருமை அறிந்திலையோ ஏது பெருமை இன்னைக்கென்னென்னில் ஓதுகின்றேன் வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதித்த கார்த்திகையில் கார்த்திகை நாள் காண் என விசகபாத் சிகாமணியான சுவாமி மணவாள மாமுனிகள் இவ்வாழ்வாரது திருநட்சத்திர வைபவத்தை பெருமையை உரைக்கின்றார் தான் அருளிய உபதேசரத்னமாலை பிரபந்தத்திலே. பேதநெஞ்சே என்ன தன்னுடைய நெஞ்சுக்கு உபதேசிக்கின்றார் மணவாள மாமுனிகள். அப்படி உபதேசிக்கின்ற விஷயமானது இன்னைப் பெருமையறிந்திலையோ இன்னைக்கென் பெருமையனில் உரைக்கேன்.
இந்த நாளின் பெருமையை நீ அறிந்திலையோ? அப்படி அறிந்திருக்க மாட்டாயானால் அதன் பெருமையை வைபவத்தை உரைக்கின்றேன். கேட்பாயாக மடநெஞ்சே பேதநெஞ்சே இன்னைப் பெருமை அறிந்திலையோ? ஏது பெருமை என்னைக்கென் எண்ணில், இந்த நாளுக்கு உண்டான ஏற்றம் என்ன என்று கேட்டால் அதனை அருளிச் செய்கின்றேன் என்று நெஞ்சு கேட்பதாக தானே கேட்டுக்கொண்டு அதற்கு பதிலுரைக்கின்றார் ஈற்றடிகளாலே. வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாநிலத்தில் வந்துதித்த கார்த்திகையில் கார்த்திகை நாள்கான் வாய்த்த புகழ் மங்கையர்கோன் மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் என்றபடிக்கு தன்னுடைய வாளைக் காட்டி எம்பெருமானிடத்திலே வழிப்பறி செய்ய முயன்றபொழுது எம்பெருமான் தானும் ஆழ்வாருக்கு தன்னுடைய நிர்கேதுக கடாட்சத்தை அருளி மயர்வர மதிநலம் அருளினான் திருமந்திரார்த்த உபதேசத்தைச் செய்து என்று பார்க்கின்றோம். ஆக அப்படிப்பட்ட பெருமையை உடையவர், புகழை உடையவர், வாய்த்த புகழ் மங்கையர்கோன் புகழ் பொருந்திய thirumangai Azhwar மாநிலத்தில் வந்துதித்த இந்த பூமியிலே வந்து திருவதரித்த நன்னாளாக இருக்கின்றது விருச்சிகே கிருத்திகாஜாதம் என்றபடிக்கு கார்த்திகையில் கார்த்திகை நாள் என்று தன்னுடைய நெஞ்சுக்கு உபதேசிக்கின்றார் மணவாள மாமுனிகள். வாழியரோ மாயோனை வாழ்வலியால் மந்திரங்கொள் என்று எம்பெருமானார் தானும் இவ்வைபவத்தை விசேஷித்து அருளுகின்றார். அதற்கு மேற்பட்டு வாழ்வாருடைய பெருமையாது என்னால் மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்த வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்னென்னு காதலிப்பார் வாய்த்தமலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்து என்று இன்னொரு பாசுரத்தை அருளிச் செய்கின்றார் மணவாள மாமுனிகள். மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்தார். அதாவது வேதங்கள் நான்கு, அந்த நான்கு வேதங்களின் சாரமாக அம்சமாக நான்கு திவ்ய பிரபந்தங்களை அருளிச் செய்தார் சுவாமி நம்மாழ்வார். நான்கு வேதங்களுக்கு எப்படி ஆறு அங்கங்கள் இருக்குமோ அதுபோன்று நம்மாழ்வார் அருளிய நான்கு வேதங்களின் சாரமான நான்கு திவ்ய பிரபந்தங்களுக்கு ஆறு அங்கங்களாக ஆறு திவ்ய பிரபந்தங்களை ஷட்பிரபந்த கிருதம் என்று பார்க்கின்றோம். ஆறு திவ்ய பிரபந்தங்களை ஆறு அங்கங்களாக அருளிச் செய்தவர் thirumangai Azhwar. மாறன் பணித்த தமிழ்மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற அவதரித்தார். அப்படி ஆழ்வார் திருவதரித்த நாளானது வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள். மிக்க பெருமையை உடைய கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் என்னை ஆழ்வார் திருவதரித்த இந்நாளை கொண்டாடுபவர்கள் அவருடைய அடியார்கள் வீருடைய கார்த்திகையில் கார்த்திகை நாள் இன்னென்னு காதலிப்பார் என்று இந்த நாளிலன்னோ நம்முடைய ஆழ்வார் திருவதரித்தார் என்று அவரிடத்திலே அன்பும் பக்தியும் செய்கின்ற அடியார்கள்.
கள்ளார்பொழில் தென்னரங்கன் குறையல் பிரானடிக்கீழ் விள்ளாத வன்பனி ராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாதென் நெஞ்சு ஒன்னறியேன் எனக்குற்ற பேதமையேன் எம்பெருமானார் வந்து திருமங்கை ஆழ்வாரிடத்திலே கொண்ட காதல் பக்தி அதனை சிறப்பித்து அருளுகின்றார் அமுதனார் தானும். அப்படிப்பட்ட பக்தியை திருமங்கை ஆழ்வாரது திருவடிகளிலே உடையவர் எம்பெருமானார். அப்படி நன்னு காதலிப்பார் இந்த நாளுடைய ஏற்றத்தை அறிந்து ஆழ்வாரிடத்திலே பக்தி செலுத்துகின்ற அடியார்களை எப்பொழுதும் நெஞ்சே வாழ்த்துவாயாக. வீருடைய கார்த்திகையில் கார்த்திகையினால் என்னென்ன காதலிப்பார் வாய்த்த மலர்த்தாள்கள் நெஞ்சே வாழ்த்தி என்ன அவ்வடியார்களுடைய திருவடிகளை அவர்களுடைய புகழ்களை பாடுவதே நமக்கு பேறு என்ன தன்னுடைய நெஞ்சுக்கு மேலும் உபதேசித்து அருளுகின்றார் சுவாமி மணவாள மாமுனிகள். இவ்வாழ்வாரது திருநட்சத்திரத்தின் பெருமையாக அவருடைய வைபவத்தை உரைக்கும் வண்ணம். எம்பெருமான் தானும் நித்திய சம்சாரியாக இருந்த இவருக்கு மயர்வர மதிநலம் அருளினான் திருமந்திரார்த்த உபதேசத்தை அருளி என்று பார்க்கின்றோம். எப்பொழுது எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றாரோ ஆழ்வார் தன்னுடைய கீழ்காலங்களையெல்லாம் அநாதிகாலமாக எம்பெருமானை இழந்திருந்த இழவையெல்லாம் அறிவிக்கின்றார். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று அறிவிக்கின்றார். எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெறுவதற்கு முன்பாக கீழ்காலங்களிலெல்லாம் எம்பெருமானை இழந்திருந்தோமே, வாடினேன் வாடி வருந்தினேன். அப்படி அநாதிகாலமாக எம்பெருமானை இழந்ததற்கு எது காரணமாக இருந்தது என்னால் மனையேவ மனுஷ்யானாம் காரணம் பந்தமோக்ஷயோ என்றபடிக்கு இந்த மனம்தானே பந்தத்திற்கும் மோட்சத்திற்கும் காரணமாக இருக்கின்றது. பந்தத்திற்கு ஆட்பட்டால் அது பிறவியை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே செல்கின்றது, சம்சார சாகரத்திலே தள்ளுகின்றது, கீழ்மை செய்கின்றது. அது மோட்சத்திற்கு காரணமாக அமைந்தால் பிறவியில்லா பெரும்பேற்றை அடைவித்து தருகின்றது என்பது கீதாசாஸ்திரத்திலே கண்ணபிரானது திருவாக்கு. ஆக வாடினேன் வாடி மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி என்று இந்த மனத்தாலே எம்பெருமானை பலகாலமாக இழந்தது. அந்த பந்தத்திற்கு ஆட்பட்டு அந்த பந்தத்தை உருவாக்கும் வண்ணம் உருவாக்கிக் கொள்ளும் வண்ணம் பெண்களது கலவியே பெரிதாக நினைத்து கொண்டிருந்தேனே என் அந்த தேகாத்மாபிமானம்.
அதனாலே என்றோ வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயரிடும்பையில் பிறந்து என்ன மிக்க துன்பத்திற்கு ஆளானமை அருளிச் செய்கின்றார். பழுதே பல பகலும் போயின என்று என்ன பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதியிலே அருளிச் செய்கின்றார். எம்பெருமானை அநாதிகாலமாக இழந்திருந்த தன்மை. ஆனால் எப்பொழுது எம்பெருமானால் மயர்வர மதிநலம் அருளப் பெற்றார்களோ ஆழ்வார்கள் நாள் முதல் எம்பெருமானை இனியும் இழந்துவிடக்கூடாது. அஞ்சி எழுதேன் அரவணை மேல் கண்டு தொழுதேன் என்ன எம்பெருமானே என்னை மீண்டும் சம்சாரத்திற்கு தள்ளிவிடாதே, இனி நான் புகழொட்டேன் ஒன்னும் மாயஞ் செய்யேல் என்னையே என்று திருவாய்மொழியிலே ஆழ்வாரும் கதறுகின்றார். இனி நான் புகழொட்டேன் காரணத்தை கொண்டும் என்னை சம்சாரமாகிற சாகரத்திலே தள்ளி என்னை பெருந்துயருக்கு இடும்பைக்கு ஆளாக்கி விடாதே, ஒன்னும் மாயன் செய்யல் எந்த மாயத்தையும் காட்டி என்னை சம்சாரத்திற்கு ஆளாக்கி விடாதே, உன்னுடைய திருவடியிலேயே நான் பொருந்தி இருக்க வேண்டும். உனக்கு என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு ஒற்றுமையாவும் உனக்கே நாமாட்செய்வோம் என்றபடிக்கு கைங்கரியங்கள் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலாடிமை செய்ய வேண்டும் நாம் என்ன பிரார்த்தித்தவர்கள். ஆக எம்பெருமானாலே தான் ஓய்வு பெற்றமை. ஓடினேன் ஓடி இப்படி மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து பெண்கள் கலவியே பெரிது என்று கருதியிருந்தவருக்கு எம்பெருமான் தானும் தன்னுடைய நிர்கேதுக கடாட்சத்தாலே மயர்வர மதிநலம் அருளினான். அப்படி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து. உய்வதோர் பொருள் என்ன அறிவிப்பது அந்த எம்பெருமானுடைய நிர்கேதுகமான கடாட்சத்தையே ஆழ்வார் இங்கே உய்வதோர் பொருள் என்ன அந்த பொருளானது எம்பெருமானையே உரைப்பதாக இருக்கின்றது. எம்பெருமானாலேயே நமக்கு உய்வு. துயரறு சுடரடி தொழுது எழுயன் மனனேன் ஆழ்வார் தானும் திருவாய்மொழியிலே அருளிச் செய்கின்றாரே. ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து. அந்த உணர்வெனும் பெரும்பதம் என்பதானது அந்த திருமந்திரார்த்தத்திலே இருக்கின்ற சாரம். நாம் நமக்குரியவர்கள் அல்ல, இந்த ஆத்மாவானது எம்பெருமானுக்குரியது, அவனுக்கு அடிமைப்பட்டு அவனுக்கு கைங்கரியங்கள் செய்ய கடவது. அதனை நமக்கு உணர்த்துவது நாராயணா என்னும் சப்தம். அந்த திருமந்திரத்திலே இருக்கின்ற நாராயணாயே என்ற சப்தத்தை இங்கே நாமத்தை அறிந்து கொண்டதால் ஏற்பட்ட நன்மையை அறிவிக்கின்றார். ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் என்ன நாராயணனாலேயே நாராயண மந்திரத்தின் நாராயண சப்தத்தின் அர்த்தங்களையெல்லாம் உய்யும் வண்ணம் அறிந்து கொண்டேன். ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று அருளிச் செய்கின்றார். நாரசப்தங்களுக்கெல்லாம் அயனமாக இருப்பவன் சித் அச்சித்தாகிற அறிவற்ற அறிவுடைய பொருட்களெல்லாம் அவனிடத்திலே என்னோ புறப்பட்டு அவனிடத்திலே என்னோ அடங்க வேண்டும். ஆக அவற்றுக்கெல்லாம் இருப்பிடமாக அயனமாக இருக்கின்ற எம்பெருமான் நாராயணன் என்ற திருநாமத்தாலே விளங்குகின்றான். அந்த நாமத்தை கொண்டே தன்னுடைய வாத்சல்ய குணத்தையெல்லாம் காட்டி அருளுகின்றான் எம்பெருமான். நம்முடைய தாழ்ச்சியை பாராமல் அவனுடைய மேன்மையை பாராமல் நம்மிடத்திலே ஒன்றரக் கலக்கின்ற அந்த வாத்சல்ய குணத்தை அடியார்களிடத்திலே மிக்க வாத்சல்யம் உடையவனாக பக்த வத்சலனாக இருக்கின்ற எம்பெருமான். ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வெனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்ன இந்த திருமொழி திவ்ய பிரபந்தத்தை தொடங்கி 6 திவ்ய பிரபந்தங்கள் அருளிச் செய்தார் ஆழ்வார். எம்பெருமானை பிரிந்திருக்கின்ற ஆற்றாமை தாங்காமல் பரகால நாயக்கியாக பெண் பாவம் எய்தி தோழி பாவத்தாலும் அன்னை பாவத்தாலும் அப்படி நாயிகா பாவத்தாலும் பல பல ஆசுரங்களை அருளிச் செய்தார் ஆழ்வார். அதில் திருநெடுந்தாண்டகத்திலே கடைசி 10 பாசுரங்கள் பரகால நாயகியாக எம்பெருமானை பிரிந்திருக்கின்ற ஆற்றாமை, அந்த ஆற்றாமையை வெளிப்படுத்தும் வண்ணம் ஆழ்வார் தானும் பாசுரங்களை அருளிச் செய்தார். இனியும் ஆழ்வார் நம்மை பிரிந்திருந்தால் தரிக்க மாட்டார், உயிரையே விட்டுவிடுவார் என்று எம்பெருமானும் மேலும் தன்னுடைய கருணையை காட்டும் வண்ணம் நிர்ஹேதுக கடாட்சத்தை கொடுத்தருளியவனன்னோ அவன் மின்னுமா மழை தவழும் மேகவண்ணா என்றபடிக்கு ஆழ்வாருக்கு காட்சி அளிக்க அவரை தன்னோடு சேர்த்து கொள்ள எம்பெருமானிடத்திலே அப்பொழுதுதான் அவனுடைய முகத்திலே தேஜஸ் பிறந்ததாம். எப்பொழுது ஆழ்வாரை எம்பெருமான் சேர்த்து கொண்டானோ அப்பொழுதுதான் அவன் முகத்திலும் தேஜஸ் தோன்றியதாம், ஒளி பிறந்ததாம். அப்படி ஆழ்வாரை சேர்த்து கொண்ட பொழுது எம்பெருமானுடைய திருமுகமண்டலத்திலே தோன்றிய தேஜஸியே மின்னுமா மழை தவழும் மேகவண்ணா என்று ஆழ்வார் திருநெடுந்தாண்டகத்தின் கடைசி பாசுரத்திலே அருளிச் செய்கின்றார். மின்னுமா மழை தவழும் மேகவண்ணா விண்ணவர்தம் பெருமானை அருளா என்று அன்னமாய் முனிவரோடு அமரரேத்து அருமறையை வெளிப்படுத்த வம்மாந்தன்னை. இப்படிப்பட்ட பெருமைகளை உடைய எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களையெல்லாம் சொரூபரூப குண விபூதி இத்தியாதிகளையெல்லாம் அருளிச் செய்த ஆழ்வார். மன்னுமா மணிமாட மங்கைவேந்தன் மானவேல் பரகாலன் kaliyan சொன்னான் ஆழ்வார் அருளிய இந்த திருநெடுந்தாண்டமாகிய திவ்ய பிரபந்தத்தை நன்கு கற்று அதனை அனுசந்திப்பவர்கள், அர்த்தானுசந்தானம் பண்ணுபவர்கள். பன்னேநூல் தமிழ் மாலை வல்லார் தொல்லைப் பழவினையை முதலறிய வல்லார் தாமே என்று இந்த சம்சார சாகரமாகிற பந்தங்களையெல்லாம் அறுத்துக்கொண்டு துன்பங்களையெல்லாம் அறுத்துக்கொண்டு எம்பெருமானுடைய திருவடிக்கீழ் ஆணைந்து கொண்டு நித்திய கைங்கரியம் செய்ய கடவர்களாவர்கள்னு அற்புதமான பலனை சொல்லி பிரபந்தத்தை தலை கட்டுகின்றார் ஆழ்வார். வாடினேன் வாடி என்று தொடங்கி எம்பெருமான் தானும் அவருக்கு முகம் காட்ட அதனால் பிறந்த தேஜஸை மென்னுமா மழை தவழும் மேகவண்ணா என்று அறிவித்து தான் அருளிச் செய்த இந்த பிரபந்தத்தை கற்பவர்கள் எம்பெருமானோடு சேர்ந்து அவனுக்கு நித்திய கைங்கரியம் செய்வதான உயர்ந்த பேற்றை பெறுவார்கள்.
தொல்லை பழவினையை முதலறிய வல்லார்த்தாமே என்ன. எம்பெருமானை அநாதிகாலமாக இழந்திருந்தவர்கள் இப்பிரபந்தத்தை கற்றால் அர்த்தானுசந்தானம் செய்தால் எம்பெருமானை இழந்திருந்த அனுபவத்தை எல்லாம் விட்டு எம்பெருமானோடு சேர்ந்து அவனுக்கு கைங்கரியானுபாவத்திலே ஈடுபட்டு கொண்டு அவனை நித்தியமாக அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் என்று பலன் சொல்லி தலை கட்டுகின்றார் ஆழ்வார். கலந்ததிரு கார்த்திகையில் கார்த்திகை வந்தோன் வாழியே, காசினியில் உன் குறையலூர் காவலோன் வாழியே, நலந்திகழ் 1084 உரைத்தான் வாழியே, நாலைந்தும் ஆறைந்தும் நமக்குரைத்தான் வாழியே, இளங்கழுகோற்றிருக்க இருமடலீந்தான் வாழியே, இம்மூன்னில் 227 வாழியே, வலந்திகழும் குமுதவல்லி மணாளன் வாழியே, வாட்கலியன் பரகாலன் மங்கையர்கோன் வாழியே என் ஆழ்வாருக்கு பலவாறாக வாழி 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 என்று மங்களாசாசனம் செய்து கொண்டு ஸ்ரீமதாலி ஸ்ரீநகரி நாதாய கலிவைரிணே சதுஷ்கவி பிரதானாய பரகாலாய மங்களம் என்ன ஆழ்வாருக்கு மேலும் மேலும் வாழி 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 என்னும் மங்களாசாசனம் செய்து கொண்டு அமைகின்றேன். thirumangai Azhwar திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமெய்யமலை ஆளராமானுஜ சுவாமி திருவடிகளே சரணம்.